கர்த்தர் இதுவரையிலும் நம்மை நடத்தி வந்திருக்கிறாங்க. உங்களோடு பேசும்படி தேவ சமூகத்தில் நான் காத்திருந்த போதும், ஆண்டவரிடத்தில் அதை குறித்து நான் விசாரிக்கும் போதும் ஒரு வேர்ட் ஆண்டவர் என் உள்ளத்துல சொல்லிக்கொண்டே இருந்தார். நானும் அந்த வேர்டை பைபாஸ் பண்ணி வேற ஏதாவது வேர்டை எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் ஆண்டவர் இல்லை, இந்த வார்த்தையை மறுபடியும் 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 ஒரு ஒரு முறையும் ஆண்டவர்கிட்ட நான் விசாரிக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை என்னிடத்துல சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த வார்த்தையை உங்களுக்கு முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணி நம்ம வர்ஷிப், வேர்ட், ப்ரேயர் அப்படியே நம்ம மூணையும் சேர்ந்து அல்லேலூயா, ஆமென். இங்க எப்பவுமே ஒரு காங்கிரிகேஷன் இருக்காங்கன்னா அந்த காங்கிரிகேஷன்ல ரெண்டு கூட்டம் இருப்பாங்க. ஒன்று வியூவர்ஸ், ரெண்டாவது பார்ட்டிசிபென்ட்ஸ். ஒன்று பார்வையாளர்கள், இரண்டாவது பங்காளர்கள். ஆமென். அந்த எப்பவுமே எனி க்ரௌட் you take, எந்த க்ரௌடை நீங்க எடுத்தாலும் சும்மா பார்க்கிறதற்கு ஒரு சில பேர் வருவாங்க, ஒரு சில பேர் அதோடு கூட இணைந்து, ஆமென், ஆராதனையோடு இணைந்து பங்கேற்று பார்ட்டிசிபேட் பண்ணி அதை தன்னோடு கூட இணைத்து கொள்ள விரும்புகிறவர்கள் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல விசுவாசிக்கிறேன், இங்க யாரும் பார்வையாளர்களாய் அல்ல, எல்லாரும் பங்காளர்களாய் தான் வந்திருக்கிறீங்க. அல்லேலூயா, ஆமென்.
ஹalleluya.
யாரும் வேடிக்கை பார்க்க நம்ம வரல, எல்லாரும் இணைந்து இணைந்து இங்கிருந்து சொல்லப்படுகிற வார்த்தைகளை நீங்க ஆம் ஆமேன் என்று சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, ரிசீவ் பண்றது மாத்திரமல்ல, கைகளை தட்டுறதோ கைகளை உயர்த்ததோ நீங்க எதை செய்தாலும் அதை எப்படி செய்யணும் அப்படின்னா உற்சாகமாய் செய்யணும். ஆமென்.
ஆமென்.
வேதத்துல ஒரு பலி இருக்கு, அந்த பலிக்கு பேரே உற்சாக பலி.
பதில்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உற்சாகமாய் நாம் செய்யும் பொழுது வசனம் சொல்லுகிறது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில்
தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
அது பணத்தை மட்டும் சொல்லல, எல்லாவற்றையும். ஒரு வாயை திறந்து ஒரு பாட்டை பாடும்போது உற்சாகமாய் பாடுகிறவர்களிடத்துல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வேதத்தை வாசிக்கும் பொழுது உற்சாகமாய் வாசிக்கிறவரிடத்துல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நம்ம எதை ஆண்டவருக்கு கொடுத்தாலும் அதை உற்சாகத்தோடு கொடுத்தோம்னா கர்த்தருடைய பிரியம் நம்ம மேல் வர ஆரம்பிக்கும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
ஆமென்.
இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய நேசத்தை நாம் அனுபவிக்க போறோம், உற்சாகமா கொடுக்க போறோம். இன்னும் எஞ்சி இருக்கிற இந்த நேரங்கள் எல்லாம் நம்ம ஃபுல் ஹார்ட்டோட உற்சாகத்தோடு வார்த்தைகளை கேட்கிறதும் ஆராதிக்கிறதும் ஜெபிக்கிறதுமாய் அந்நிய பாஷை பேசி ஆண்டவருடைய ரகசியங்களை பரலோகத்திலிருந்து இந்த நாளை பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க இந்த நாளில் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை நம்ம அம்மாவோடு கூட சேர்ந்து எல்லாருமே வாசிக்க போறோம்.
ஹalleluya.
வாய் திறந்து வாசிக்க நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்ளுங்க. 20வது சங்கீதம், 20வது சங்கீதம் 20th Psalms எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருமே சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி வாசிக்கணும். யாருமே முன்னு முன்னுன்னு வாசிக்க போறதில்ல. உங்க சத்தம் இங்க கேட்கணும். ஆமென். வாசிக்கலாமா? 20ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் இணைந்து வாசிப்போம்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
ஹல்லேலூயா. சிம்பிள் வேர்ட். படிச்ச உடனே உங்க மனசுக்கு பதிஞ்சிருச்சு. இப்ப கேட்டாலும் கண்ணை மூடி சொல்லுங்கன்னா சொல்லிருவீங்க. என்னது? அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
இந்த வார்த்தை எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம், இதை தான் ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார். அது ஆண்டவர் எனக்கு நினைப்பூட்டி கொண்டே இருந்தார். அவர் என் உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை அப்படியே அப்படியே ஒரு பபிள் மாதிரி எழும்பி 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 வந்துட்டே இருந்து, நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
அல்லேலூயா. நாங்க வெறும் எழுந்து நிக்கல, நாங்க எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
நிமிர்ந்து
இப்ப அப்படியே உட்காந்துருப்பீங்க. இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா கொஞ்சம் அப்படியே உங்க ஷோல்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் தட்டுங்க. நாங்க சும்மா அப்படியே உட்காந்து போக வரல, நாங்க நிமிர்ந்து நிற்க. அல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷமும் இந்த மாதத்திலையும் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுக்க விரும்புறார். நீங்க எழுந்து நிமிர்ந்து நிற்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அல்லேலூயா. எப்படி யார் விழுவாங்க? இங்க ரெண்டு கூட்டத்தார சொல்லுது. ஒண்ணு, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்.
முறிந்து விழுந்தார்கள்.
ஒரு கூட்டம் முறிந்து விழுது, மறு கூட்டம் எழும்பி நிற்குது. அல்லேலூயா. யார் முறிந்து விழுவார், யார் எழும்பி நிற்பார்? இந்த கேள்வி அந்த வசனத்தை நோக்கி நாம் கேட்டோம்னா அதே அதிகாரத்தினுடைய முந்திய வசனம் அதற்கான பதிலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
ஹல்லேலூயா. இந்த தே ஏ அப்படியெல்லாம் வரும்போது அது வந்து எப்படின்னா, ஏ அவரையே, அவரை உறுதியாய் பற்றி கொள்கிற மனதை உடையவர்கள் அவரையே, அவரை இல்லை அவரையே அப்படின்னு அழுத்தம் கொடுக்கும் போது அது என்ன சொல்லுது?
அவரையே
அந்த ஏ என்ன சொல்லுதுன்னா எனக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லுது.
எஸ்
அல்லேலூயா. அதாவது ஒரு குழிக்குள்ள ஒருத்தரை தள்ளி விட்டுட்டோம், ஒரு குழி அப்படின்னா அதுல ஒரு கயிறை மட்டும் பிடிச்சு தொங்கி இருக்கிறவங்களை பார்த்திருக்கீங்களா? அந்த ஒரு கயிறு மட்டும்தான். இப்ப அந்த கயிறை கொஞ்சம் அவங்க லூசா விட்டுட்டாங்கன்னா அந்த குழிக்குள்ள அவங்க விழுந்துருவாங்க. ஆமென். அப்படிதான் இயேசு இன்றைக்கு நம்ம பிடிச்சிருக்கிறோம். இயேசுவை மட்டும் விட்டா அவரையே நமக்கு வேறு பிடித்து கொள்ள வேறு கயிறுகள் அல்ல, வேறு ஆதாரங்கள் அல்ல, இயேசுவே. அதனாலதான் வசனம் சொல்லுது, அவரையே நம்பி இருக்கிறபடியால். அப்படின்னு நம்ம எம்பசைஸ் பண்ணி அதை படிக்கும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆண்டவரே உம்மையே, உம்மையே.
எஸ்.
ரொம்ப அழகான ஒரு பாட்டு இருக்கு. ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, கைவிடவில்லை ஐயா, வார்த்தை என்ன சொல்லுது? என்ன இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து நான் பிறந்ததே உங்களால தான். நான் பிறந்தது முதல் இது வரைக்கும் நீங்க என் கையை விடவே இல்லை. என் கூட சேர்ந்து இந்த வரிகளை பாடுவீங்களா? ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, கைவிடவில்லை ஐயா, கைவிடவில்லை ஐயா, என்னை கைவிடவில்லை ஐயா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. அந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கும் பொழுது என் நம்பிக்கை நீர் மட்டும்தான். அவரையே அப்படின்னா அவர் மட்டும்தான் ஆண்டவரே, உம்மை மட்டுமே. அதே ஒரு எம்பசைஸோட இந்த வார்த்தை எப்படி வருதுன்னா, சில ரதங்களை குறித்தும்
சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை,
அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு ரதம் இருக்கு, அவங்களுக்கு குதிரை இருக்கு. ரதத்தை பிடித்துக் கொள்கிற ரதத்தை பிடித்துக் கொள்ளலாம், குதிரையை பிடித்துக் கொள்கிற குதிரையை பிடித்துக் கொள்ளலாம். அப்படிதானே இருக்கு வசனம். சில ரதங்களை குறித்தும்.
சிலர் குதிரைகளை குறித்தும்
நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், ஒரு குரூப்பை ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்னு முறிந்து விழுகிறவர்கள், இன்னொன்று எழுந்து நிற்கிறவர்கள்.
எழுந்து
இந்த முறிந்து விழுகிறவர்களே இன்னும் பார்ட்டிசன்ஸ் இருக்காங்க, இன்னும் ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சிருக்காங்க. எப்படி? அதுல ஒரு சிலர் ரதங்களை நம்புறாங்க, அதுல ஒரு சிலர் குதிரையை நம்புறாங்க.
சிலர்
ஆனா இந்த பக்கம் ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. இந்த கூட்டத்தை குறித்து வேதம் சொல்லு, நாங்களோ, எல்லாரும் சொல்லுங்களேன், நாங்களோ.
நாங்களோ
நீங்க பார்ட்டிசிபென்ட் தானே, அதனால என் கூட பேசிக்கிட்டே இருங்க. நான் மட்டும் பேச போறதில்ல, நீங்களும் பேச போறீங்க. ஆமென். சொல்லுங்களேன், வாய் திறந்து, நாங்களோ நாங்களோ.
நாங்களோ
நாங்க என்ன அந்த வார்த்தை எப்படி சொல்லுதுன்னா, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே எங்களுக்கு ஒரு மேன்மையும் இல்லை இந்த உலகத்துல.
எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே.
எத்தனை பேர் ஆமென் என்று என்னை ஆமோதிக்கிறேன்? என் வாழ்க்கையில் எனக்கு எந்த மேன்மையும் இல்லை. உலகம், ஓ உன்கிட்ட பணம் இருக்கு, ஓ நீ நல்லா படிக்கிறவ, நீ நல்லா படிச்சவ, உலகம் என்னை பார்த்து என்னை எந்த விதத்தில் மேன்மை உள்ளவராக கருதோன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை பார்க்கும்போது எனக்கு இருக்கிற ஒரே மேன்மை என்னன்னா இயேசுவின் நாமம். அல்லேலூயா. அவர் என் மேல் போட்டிருக்கிற இந்த முத்திரை, இந்த சீல் இல்லைன்னா நான் ஒரு வெத்து பேப்பர், நான் அனாயிண்டிங் இல்லைன்னா நான் ஒரு வேஸ்ட். ஆனா இயேசு என்னோடு இருக்கிறதா? எத்தனை பேர் அதை உணர்கிறீங்க? இந்த வார்த்தையை நான் சொல்லும் போதே உங்களுக்குள்ள உங்க மேன்மை இயேசு மட்டும்தான். இயேசு தான் உங்களுடைய நம்பிக்கை. அவர் ஒருவரே உங்களுடைய ஆதாரம். அவர் ஒருவரே நீங்கள் பிடித்து கொண்டிருக்கிற கயிறு. அவர் ஒருவரே நீங்கள் மேன்மை பாராட்டுகிற மேன்மை பாராட்டலா இருப்பாரானால் நீங்கள் ஒரு நாளும் முறிந்து விழுகிறதில்லை. நீங்க எழுந்து நிமிர்ந்து நிற்பீங்க. அல்லேலூயா. இங்க இருக்கிற ஒரு சில பேர்கிட்ட இது இல்லை அது இல்லை, எல்லார்கிட்டயுமே எல்லாமே இருக்காது. எல்லார்கிட்டயும் ஏதோ ஒன்று என்ன பண்ணும், குறைவுபடும். எவ்வளவு பெரிய ஞானினாலும் அவருக்கு பாட தெரியாம இருக்கலாம். நல்லா பாடுறவங்களுக்கு படிப்பு வராம இருக்கலாம்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டை கர்த்தர். Everyone cannot be perfect. ஆனா எல்லாரும் ஒன்று நமக்கு காமனா இருக்கு. என்னன்னா இயேசுவின் நாமம். எத்தனை பேர் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தை தூக்கி பிடிக்கிறவங்க முறிந்து விழமாட்டாங்க, அவங்க நிமிர்ந்து நிற்பாங்க. ஹல்லேலூயா. லட்சக்கணக்கான குதிரைகளையும் ரதங்களையும் நம்பி வந்து இஸ்ரவேல் கிட்ட தோத்து போனவங்க உண்டு. எத்தனை பேர் உங்களுக்கு அந்த வசனம் இருக்கா பைபிள்ல? எவ்வளவு திரள் திரளாய் ஜனங்கள் யோசபாத்துக்கு விரோதமா எழும்பி வராங்க. அந்த ஜனத்தை பார்க்கறதுக்கு எண்ணிக்கை கடங்காத ஜனங்கள் வருகிறார்கள். ஆனா இயேசுவின் நாமத்தை தூக்கி பிடித்த அந்த ராஜாவுக்கு முன்பாக, அந்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் அவர்களை முறிந்து விழச் செய்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் உங்களுக்கு எதிராய் வந்தாலும், எப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு எதிராய் வந்தாலும், நீங்க ஒன்று அறிக்கை செய்து கொண்டே இருங்க. என்ன சொல்லுங்க? நான் முறிந்து விழுகிறது இல்லை, நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன். ஏன்னா நான் நம்புகிறது தேவனுடைய நாமத்தை. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொண்டே இருப்போம். நம்ம நிமிர்ந்து நிற்க கூடாதபடி நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இருக்கு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ண போறோம். கர்த்தருக்கு சித்தமான நேரம் சம்மதித்தா, தேவ ஆவியானவர் நடத்தினார்னா நம்ம அடுத்தடுத்த காரியங்களை பார்க்க போறோம். என் கூட சேர்ந்து ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை மாத்திரம் வாசிக்க நான் உங்களிடத்துல கேட்கிறேன். ஏசாயா chapter 61, ஏசாயா 61 3ஆம் வசனத்தினுடைய
அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின
அதுக்கு முந்தைய வசனம், முந்தைய வார்த்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும். ஹல்லேலூயா. ஆமென். இந்த ஒடுங்கின ஆவியை குறித்து உங்களுக்கு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ண விரும்புறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னா பிடிக்கும்? கண்டிப்பா பிடிக்கும். அப்படி ஒரு பெரிய பேனரை பார்த்த உடனே நம்ம கிட்ட வீட்டுல பழைய பொருள் இருக்கா இல்லையான்னு கூட யோசிக்க மாட்டோம். ஏதோ எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறாங்களா, இதை பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்குவோமா, பழசு கொடுத்துட்டு அந்த பழசு போய் புதுசு வரும்போது நமக்கு இருக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் எவ்வளோ அதிகம் இல்லை. அது ஒரு சின்ன வீட்டு பொருளா இருந்தாலும் சரி, ஒரு உடையா இருந்தாலும் சரி, எது ஆனாலும் சரி, அந்த பழையன கீழே போய் புதுசு உள்ள வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் நிச்சயமா வருது. இந்த வசனத்தை நான் வாசித்து கொண்டு, நான் எப்பவுமே ஆங்கில வேதாகமத்தோடு சேர்த்து பைபிளை வாசிப்பேன். எனக்கு இன்கேஸ் வேதத்துல சில வார்த்தைகளை அறிந்து கொள்ளணும் ஆழமா அப்படின்னா. அப்ப நான் வாசிக்கும் போது இந்த ஒடுங்கின ஆவிக்கு இங்கிலீஷ்ல எப்படி இருந்ததுன்னா ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் அப்படின்னு இருந்துச்சு. என்னங்க? Spirit of ஹெவினஸ் அப்படின்னா இது ஒரு பாரம். இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறீங்க, ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. ஏன் சிஸ்டர் இப்படி சோகமா இருக்கீங்க? ஏன் இப்படி ஒடுங்கி போய் நடந்து கொண்டிருக்கிறீங்க? ஏன் இது வந்து ஒடுங்கி நடக்கிறதுனா இது வெறும் மாம்சத்துல இல்ல. மாம்சத்துல சில பேர் திடகாத்திரமா நடப்பாங்க, ஆனா ஆவி ஒடுங்கி போயிருக்கும். இந்த ஆவியை ஒடுக்குற காரியம் என்னன்னா ஹெவினஸ். இது நான் யோசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல நம்ம என்ன சொல்லுவோம், இந்த கடன் இருக்கிறதுனால தான் சிஸ்டர் நான் இப்படி இருக்கிறேன், அதுதான் எனக்கு ஒரே பாரம், அது மட்டும் போயிருச்சுன்னா நான் என்ன ஆயிடுவேன், சரியாயிடுவேன். சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளையுடைய வாழ்க்கையை குறிச்சு தான் எனக்கு ஒரே பாரம், அது மட்டும் சரியாயிடுச்சுன்னா நான் சரியாயிடுவேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ், ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அவர்கள் இருதயம் பாரமா இருக்கிறது. ஆனா இந்த வசனம் சொல்லுகிறது எல்லா பாரமும் அப்படிப்பட்டதில்லை. நீங்க இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்தடுத்த பாரத்தை இந்த உலகம் உங்க மேல வைக்கும். ஆமா தானே? போன டைம் வந்தபோது நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு குழந்தை பிறந்த உடனே அடுத்து குழந்தைய ஸ்கூல் போறோமா அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கூல் போட்டதுக்கு அப்புறம் 12th முடிச்சு ஒரு ஒரு பாரங்கள் வைக்கிறாங்களா இல்லையா? நீங்க விருப்பப்படலைன்னா கூட அவங்க வந்து உங்க மேல என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு வார்த்தை வரும்போது நம்ம யோசிப்போம், ஆமா இல்ல, ஒண்ணு முடிஞ்ச அப்புறம் ஒண்ணு ஒண்ணு. அப்பனா இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லிட்டாரு? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம்
உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எல்லா வார்த்தைகளும் அப்படின்னா உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும், அது உண்மைதானே? ஆயுதம் உருவாக்கப்படும் என்பது உண்மை, வாய்க்காதே போவது என்பதும் உண்மைதான். ஆமென். சில நேரத்துல அந்த மேல இருக்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ணிடுவோம், நெக்லெக்ட் பண்ணிடுவோம். ஆனா உண்மை என்ன? ஆயுதங்கள் உருவாக்கப்படும். அதே போலதான் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு.
உண்டு.
ஒன்ன மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அதை நினைச்சிட்டே பிசாசு இன்னொரு பாரத்தை வைப்பான், அடுத்து இன்னொரு ஒரு பாரத்தை வைப்பான். நம்ம வாழ்க்கை முழுசும் குனிந்து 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 வாழ கர்த்தர் நம்மளை அழைக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளவு பெரிய பாரம் இருந்தாலும் அங்க ஒரு வார்த்தை ரொம்ப அழகா இருக்கு. எதுக்கு பதிலாக எது?
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை.
ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக. அல்லேலூயா. பாரம் நம்மை விட்டு நீங்குகிறதுக்கு நமக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகுறது இல்ல. சில பேருக்கு பிரச்சனை கூட சால்வ் ஆகும். என்கிட்ட ஒரு சில சகோதரி எல்லாம் பேசியிருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில எல்லாமே நல்லா இருக்கு, பணம் இருக்கு, என் கணவர் அன்பானவர், எனக்கு நல்ல பிள்ளைங்க, எனக்கு எல்லாமே செட்டில் சிஸ்டர், ஆனாலும் என் உள்ளத்துல ஏதோ ஒரு பாரம். நம்ம நினைக்கிறோம் சூழ்நிலைமைகள் தான் இந்த பாரத்தை கொண்டு வந்து வைத்தது. இங்க வேதம் சொல்லுது, அது சூழ்நிலைமைகளால வந்த பாரம் அல்ல, அது ஒரு ஸ்பிரிட். ஆமென். இந்த ஸ்பிரிட் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் துதியின் ஆடையை அணிய. ஆமென். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த துதியின் ஆடை கர்த்தர் இன்றைக்கு நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். Praise is very important. Last time உங்ககிட்ட பேசும்போது நான் சொன்னேன், துதி என்பது ஒரு ஆயுதம்.
துதி என்பது, இந்த வருஷம் உங்களுக்கு சொல்றேன், துதி என்பது ஒரு ஆடை. ஆமென். இந்த ஆடையை நீங்க அணிந்து கொள்ள அணிந்து கொள்ள அணிந்து கொள்ளத்தான் உங்க வாழ்க்கையில் இருக்கிற பாரங்கள் நீங்கும். அது நடந்தா நான் மாறிடுவேன், அது நடந்தா நான் சிரிச்சிருவேன், அது நடந்தா எது நடந்தாலும் அடுத்தடுத்து உங்க மேல என்ன பண்ணும் இந்த உலகமும் இந்த சமுதாயமும் இல்லை சத்துருவும் உங்க மேல ஒன்றை வைத்து கொண்டே இருப்பான். எது நடந்தாலும் இல்லைனாலும் நான் இயேசுவை ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா. அவரை நான் துதிப்பேன். ஆமென். எத்தனை பேர் என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைக்கு ஆமென் என்று சொல்றீங்க? துதிக்க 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 அந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் உங்களை விட்டு விலகிறத நீங்க என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. நான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா உங்களுக்கு விளங்கும்படி ஒரு சில விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஒரு என்னோட டெஸ்டிமோனி. இந்த வார்த்தையை ப்ரீச் பண்ணி இந்த ரெவலேஷனை கர்த்தர் எனக்கு கொடுத்த போது இதை பிரசங்கிக்க வேண்டும் என்று நான் என்ன பண்ணேன்னா விரும்பினேன். ஒரு ஜூம் மீட்டிங். அந்த ஜூம் மீட்டிங்காக நான் ஆயத்தமாய் கொண்டிருக்கும் போது என்ன நடந்துருச்சு, கரெக்டாக நான் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி அதுக்கு முந்தைய நாள் வந்து நைட்டெல்லாம் உட்காந்து ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தேன். I think கிட்டத்தட்ட 3 மணி வரையும், ஏன்னா என் பிள்ளை படுக்கிறதுக்கே லேட் ஆகும். அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட 3 o'clock morning வரையும் உட்காந்து என்ன பண்றேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். வேதத்தை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அப்படியே ஜெபித்து ஜெபிச்சு ஜெபிச்சு ரொம்ப ஆயத்தத்தோட அடுத்த நாள் மீட்டிங்காக காத்திருக்கிறேன். ஆசையா காத்திருந்து நான் போய் மீட்டிங்காக லேப் ஆன் பண்ணலான்னு பார்த்தா லேப் வேலை செய்யவே இல்லை. நானும் என் கணவரும் பயங்கர உற்சாகத்தோட, ஏன்னா லேப் இருந்தாதான் அதோட கீபோர்டு கனெக்ட் பண்ண முடியும், அதோட மைக்கை கனெக்ட் பண்ண முடியும். லேப் இல்லைன்னா எங்களால் என்ன செய்ய முடியாது, எதையுமே செய்ய முடியாது. போன்ல என்ன பண்ண முடியாது, எதையுமே கனெக்ட் பண்ண முடியாது. அப்படி ஒரு லெவல். நான் யோசிக்கிறேன், இவ்வளவு ஆயத்தமானோமே, இவ்வளவு தேவ சமூகத்துல காத்திருந்தோமே, கர்த்தரும் நமக்கு வார்த்தையை கொடுத்தாரே, ஆனா எல்லாமே நடக்கிற மாதிரி இன்னைக்கு பயங்கரமான வெளிப்பாடுகளை கொடுத்து இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள ஒரு விடுதலையை கட்டவிழ்க்கணும்னு நினைச்சா கரெக்டா ஒண்ணுமே என்ன செய்யல, வேலை செய்யல. உடனே உங்களுக்கு என்ன வரும், என்ன வரும் ஒரு மாதிரி. எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கீங்க? நான் மட்டும்தான் அப்நார்மலா ஃபீல் பண்றேனா? இல்ல உங்களுக்கும் அப்படி இருக்குல்ல? அப்படியே ஒண்ணு சந்தோஷமா நடக்கும்போது திடீர்னு ஒரு தடை நமக்கு முன்னாடி போட்டா உடனே நம்ம இருதயம் என்ன பண்ணும், வேதனை. எனக்கும் அதே மாதிரி ஒரு துக்கம் வந்துருச்சு. துக்கத்தோடு நான் ரெடி ஆகணும். ரெடி ஆகிறதுக்காக என்னுடைய பாத்ரூம்ல போய் அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கிறேன். ஆனா கொஞ்சம் வேதனை, என்ன ஆண்டவரே இப்படி ஆயிடுச்சு, நான் எவ்வளோ ஆசையா இருந்தேனே அப்படின்னு நான் பேசிக்கொண்டே இருக்கும்போது ஆவியானவர் என் உள்ளத்துல சொல்றார், பிரின்சி, இந்த ஸ்பிரிட்டை நீ மேற்கொள்ளணும்னா நீ துதிக்கணும். நீங்க நம்ப மாட்டீங்க. நான் என்ன பண்ணேன்னா அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த ரெவலேஷன் எனக்கு கிடைச்ச உடனே கை தட்டி, டப்பான்னு ஒரு கைத்தட்டல் தட்டி, நான் இயேசுவை துதிப்பேன், நான் இயேசுவை துதிப்பேன், நான் இயேசுவை துதிப்பேன். இது ஒண்ணு பிரச்சனையே இல்லை. என் கர்த்தருக்கு இது எம்மாத்திரம் ஒண்ணுமே கிடையாது. என் தேவனால கீபோர்டு இருந்தாதான், மைக் இருந்தாதான், லேப்டாப் இருந்தாதான் கர்த்தர் கிரியை செய்வாரா? இன்னைக்கு போனோடய நம்ம போறோம், கர்த்தர் கிரியை செய்வார், கர்த்தர் செய்வார் அப்படின்னு நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருந்தேன் நானு, கர்த்தர் கிரியை செய்வார், கர்த்தர் நல்ல டங்ஸ்ல பேச ஆரம்பிச்சேன், அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சேன். ஹல்லேலூயா. அப்படியே ஃபோன் அப்பா திடீர்னு லேப்டாப் ரிப்பேர் ஆயிடுச்சா சிஸ்டர்னு கேட்டீங்கன்னா இல்லை, சரியாகலை, அப்படியே தான் இருந்துச்சு. ஃபோனில் தான் மீட்டிங் நடத்தணும். ஆனால் கர்த்தர் அந்த நாளில் பெரிய மகிமையை கூட்டத்தில் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒன்று எத்தனை பேர் ஃபீல் பண்ணிக்க டக்குன்னு உங்க இருதயத்தை வந்து அழுத்தும்.
அப்படியே உங்க உள்ளத்தை அப்படியே கொண்டு வரும். நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். திடீர்னு ஒரு காரியம் உங்களை மூடுற மாதிரி தெரியும். அது மூடின உடனே நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, அதை அழுத்துன உடனே ஓகே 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 அப்படின்னு குனிஞ்சிடக்கூடாது. அதை அழுத்தும் போது நீங்க என்ன பண்ணணும், எழும்பணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் அவர்கள் முறிந்து விழுகிறதில்லை, அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள்.
எழுந்து நிமிர்ந்து
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் ஒடுங்கி இருக்கிற சில ஆவிகள், ஒடுங்கி இருக்கிற சில ஆவிகள். ஏன் தெரியுமா? பவுல் ரொம்ப அழகா சொல்றார், எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டோம், நாங்க ஒடுங்கி போறதில்ல.
ஒடுங்கி போகிறதில்லை.
பவுல் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பவுலுக்கு ரைட்டு லெஃப்ட் முன்ன பின்னன்னு எல்லா பக்கத்திலும் நெருக்கும். ஆனா பவுல் சொல்றாரு, எங்களை ஒடுக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? பவுலுக்குள் அப்படிப்பட்ட ஒரு ஆவி, துதியின் ஆவி. எப்படி இதை நான் உங்களுக்கு சொல்றேன், எப்படி சிஸ்டர் கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. ஹல்லேலூயா. அங்க எல்லாமே கட்டப்பட்டிருந்தது. பவுலுக்குள் இருந்த அந்த பிரைஸ், ஆமென், அந்த பிரைஸ் நம்ம மாம்சத்தை கட்டி போடலாம், ஆவியை எந்த மனுஷனாலும் கட்டி போட முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா இந்த ஆவியை கொடுத்த ஆண்டவர் மட்டும்தான் அதற்கு அதிகாரம் இருக்கே தவிர எந்த மனுஷனாலும் உங்க ஸ்பிரிட் என்ன பண்ணவே முடியாது. உங்க சரீரத்துல வியாதி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆமென். குடும்பத்துல சமாதான குறைவுகள் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் நடுவிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களுக்காக தான்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அதுல என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. சிறைச்சாலை கதவுகள் கூட மனுஷர்களால திறக்க முடியும், சங்கிலிகளை கூட என்ன பண்ண முடியும், மனுஷர்களால திறக்க முடியும். ஆனா அஸ்திபாரத்தை ஒரு மனுஷனாலும் அசைக்க முடியாது.
ஆமென்.
நல்லா கை தட்டி, நல்லா கை தட்டுங்க, கைகளை நல்லா தட்டுங்க.
ஹல்லேலூயா.
மனுஷனால் செய்ய முடியாதவைகளை கர்த்தர் செய்து முடிப்பார், அவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கும் போது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்போ கம்ஃபர்டபுளா இருக்கும் போது கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. இந்த ஸ்பிரிட் உங்களை அட்டாக் பண்ண முயற்சி செய்யும் போதே உடனே நீங்க என்ன பண்ணணும்? நான் அப்படிதான் எப்பவுமே என்னுடைய அனுபவம் எப்படின்னா, என்னை உட்காரு படுத்துரு முடியாதுன்னு எப்ப பிசாசு சொல்றானோ அப்பெல்லாம் நான் எழுந்து நின்னுருவேன். என் பெட் மேலே இருக்க மாட்டேன், டக்குன்னு எழுந்து நிக்க ஆரம்பிச்சிருவேன். நின்று நல்லா அப்படியே நடந்து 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 அந்நிய பாஷைகள்ல பேச ஆரம்பிப்பேன்.
அல்லேலூயா.
ஹalleluya.
பேசி பேசி ஆண்டுடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிப்பேன். பல முறை என்னுடைய வாழ்க்கையில நான் ஒடுங்க வேண்டும் என்று எப்பொழுதெல்லாம் சத்துரு திட்டம் பண்ண, அந்த மாதிரியான பாரங்கள், அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சத்துரு கொண்டு வரும்போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தி பிடித்து நான் எழுந்து நிமிர்ந்து நின்றிருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பிசாசு உங்களை ஒடுக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருக்கிறான். இது அது எதுனாலும் இன்னைக்கு சொல்லுங்க, எந்த காரணமா இருந்தாலும் நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன். ஹல்லேலூயா.
ஹalleluya.
நான் எழுந்து நிமிர்ந்து நிற்பேன். இயேசுவின் நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் நிச்சயமாய் நிற்பார்கள். ஹல்லேலூயா.
ஹalleluya.
என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. நீங்க உயர்த்த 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 உயர்த்தலாமா? இயேசு நாமம், இயேசு நாமம் சொல்லலாமா? ஹெல்ப் பண்ணுங்க. இயேசு நாமம் வாழ்கவே. இப்ப நீங்க பாட பாட உங்களுக்குள்ள என்ன நடக்கும்னு நான் சொல்றேன். ஆமென். நீங்க பாடும்போது உள்ளத்துல எதை வைத்து பாடணும்? நீங்க பாட பாட யாரெல்லாம் இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ்னால அட்டாக் பண்ணப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு டெலிவரன்ஸ் நடக்கும். ஆமென். நான் உங்களை எப்படி உற்சாகப்படுத்துகிறேன், ஒரு சகோதரியா உங்களை தாழ்மையோடு நான் கேட்கிறேன், நல்ல சத்தத்தை உயர்த்தி பாடுங்க. பிரைஸ் எப்படி இருக்கணும்னா, பிரைஸ் வர்ஷிப் வந்து எப்படி சைலன்ஸ்ல இருக்கலாம், ஆனா praise has to be declaration. Hallelujah. துதி என்பது அறிக்கை, அதை ஜெயத்தோடு செய்யணும். சுத்தி சுத்தி என்ன பண்ணணும்? அறிக்கணும். வர்ஷிப் அப்படியே ரெவரன்ஸ்ல நம்ம பண்ணலாம், அதையும் நம்ம பண்ணுவோம் கடைசியில. ஆனா இப்போ நம்ம பண்ண போறது பிரைஸ். இயேசுவின் நாமத்தை நீங்க உயர்த்தி பிடிங்க. இந்த வருஷத்துல நீங்க முறிந்து விழுவதில்லை. ஒருவேளை இங்க விழுந்து யாராவது வந்திருக்கீங்க, நான் விழுந்த நிலைமையில இருக்கிற சிஸ்டர் நீங்க சொன்னா கூட கர்த்தர் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ண போறார். அப்படியே கைகளை தட்டி ராகா தரா பலா ஷிதரோ நிபதா கஷிகத ரபலா துரேலா நிபதரா ஷிரகதரபோ. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே, வாழ்கவே இயேசு நாமம். பாட பாட வாய் திறந்து பாடுங்க, வாய் திறந்து பாடுங்க. பாட பாட ஒரு விடுதலை கர்த்தர் உங்களுடைய சரீரத்துல கட்டவிழ்க்கிறார். உங்க ஆத்துமாவில, உங்க ஆவியில ஒரு டெலிவரன்ஸ். இயேசு நாமம், இயேசு நாமம்.
வாழ்கவே வாழ்கவே. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் உங்களை அட்ராக்ட் பண்றது, இந்த ஸ்பிரிச்சுவல் ஐஸ்ல எப்பெல்லாம் இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் உங்களை அட்ராக்ட் பண்றது, இந்த ஸ்பிரிச்சுவல் ஐஸ்ல உங்களால என்ன பண்ண முடியும்? கண்டுபிடிக்க முடியும். இப்ப ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் இதை நீங்க பார்க்கலன்னா நீங்க எப்படி பார்ப்பீங்கன்னா, அந்த அக்கா பேசின பேச்சுனாலதான் நான் இப்படி இருக்கிறேன், அந்த ஐயா சொன்ன வார்த்தை தான் என்னை இப்படி மாத்திருச்சு, என் வாழ்க்கையில நடந்த இந்த அனுபவங்கள் தான் நான் இப்படி ஒடுங்கி போயிருக்கேன் அப்படின்னு உலகத்தில் இருக்கிறவர்களை கை காண்பிக்கும். ஆனா ஆவிக்குரிய கண்களை திறந்து பாருங்க. பவுல் சீலா போல உங்கள் ஒருத்தரையும் யாரும் விலங்குகளை கட்டி தொங்க விடல. அப்ப அவங்களால முடியும்னா என்னாலையும் முடியும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? கையை அசைச்சு சொல்லுங்க, என்னால முடியும். பவுல் சீலாவால முடியும்னா என்னால முடியும். அல்லேலூயா. அவர்களால் அதை செய்ய முடியும். நம்மை போலதான், நம்மை போலவே இதே மாம்சத்துல பிறந்து இப்படி இருக்கிற சரீர வியாதிகளோடு கஷ்டப்பட்டவர் தான் பவுல். இதே போல மனுஷனுடைய வார்த்தையினால் வேதனைப்பட்டவர் தான் பவுல். பவுல் சொல்றார், எல்லாரும் துடைத்து போடுகிற கந்தையை போல நாங்கள் ஆனோம்னு சொல்றார். எங்களை எல்லாரும் யூஸ் பண்ணி தூக்கி போடுறாங்கப்பா, தேவன்ற போது எங்க கிட்ட வந்து தொடச்சுக்கிறாங்க, அப்புறம் எங்களை தூக்கி போடுறாங்க. இங்க எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? ஒருவேளை நீங்க அப்படி இருந்தா, பவுலும் அப்படிதான் இருந்தார். ஒருவேளை வியாதியோடு முள் சரீரத்தில் அவருக்கு ஒரு முள் இருந்தது, அவரும் அப்படிதான் இருந்தார். ஆனால் அவர் சொல்லுகிற வார்த்தை, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டோம் நாங்க ஒடுங்கி போறதில்லை. என் கூட சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க, எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டோம் நாங்கள் ஒடுங்கி போகிறது. ஏன் தெரியுமா? கர்த்தர் நமக்கு துதியின் ஆடையை கொடுத்திருக்கிறார். துதியின் ஆடையை போட்டு இருக்கிறவங்க ஒடுங்கவே முடியாது. அது எவ்வளவு சத்துரு எந்த பக்கத்துல இருந்து ஒடுக்கினாலும் ஒடுங்க முடியாது. அப்ப நம்ம இன்னைக்கு எப்படின்னா, அது ஒரு ஷீல்டு மாதிரி. துதியின் ஆடை என்பது ஒரு ஷீல்டு மாதிரி. நீங்க அதை அணிந்து கொள்ளும் பொழுது எந்த பக்கத்துல இருந்து உங்களை நெருக்குனாலும் நீங்க என்ன பண்றதே இல்லை, நொறுங்கி போறதே இல்லை. இப்ப காரெல்லாம் டெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கார் வர்றதுக்கு முன்னாடி கார் கிராஷ் பண்ணி டெஸ்ட் பண்ணுவாங்க. கிராஷ் பண்ணி இது இடிச்சா எந்த அளவுக்கு நொறுங்குது, எந்த அளவுக்கு இது அந்த அந்த தாக்கத்துக்கு எந்த அளவுக்கு தாங்குது அப்படின்னு அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணி தான் காரை எப்படி கொண்டு வராங்க, 5 ஸ்டார் ரேட்டிங்ல லான்ச் பண்ணுவாங்க. இதுக்கு ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க. என்ன ஸ்டார்? இது தேராது, இது ஒரு இடிக்கே விழுந்துருச்சு, இது ஒரு இடிக்கு கொஞ்சம் நின்னுச்சு, ரெண்டாவது இடியிலே போயிருச்சு, லெஃப்ட்ல வந்து இடிக்கும் போது இது சாஞ்சிருச்சு. ஆனா ஒரு சில காரெல்லாம் 5 ஸ்டார் வாங்கிட்டு வருது மார்க்கெட்டுக்கு. ஜனங்கள் they seek for a car or a product. எத்தனை இடிச்சாலும் தாங்குற ஒரு கார் என்ன பண்றாங்க, தேடுறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு எத்தனை ஸ்டார் பரலோகம் கொடுக்கும் யோசிச்சு பாருங்க. நமக்கு எத்தனை ஸ்டார் கிடைக்கும்? சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் டீச்சர்ஸ் வந்து ஸ்டார் போட்டு அனுப்புவாங்க, அப்படிதானே? ஹோம்ஒர்க் எல்லாம் செஞ்சா பிள்ளைங்க ஆசையா கொண்டு வந்து காமிக்கும். என்ன காமிக்கும்? என் டீச்சர் எனக்கு ஸ்டார் போட்டாங்க. இன்னைக்கு பரலோகம் உங்களுக்கு ஸ்டார் போடணும்னா எத்தனை இடி தாங்கும்? எனக்கு தெரியும் பாலுக்கு கண்டிப்பா 5 ஸ்டார் தான். ஏன்னா பாலுக்கு எப்பக்கத்திலும் நெருக்கும். எப்பக்கத்துல இருந்து பாலை நெருக்குனாலும் பால் என்ன பண்ணல, நொறுங்கல. அப்பனா பால் வந்து 4 ஸ்டார் ரேட்டிங். இப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்மள ஒரு சில பேரெல்லாம் வியாதிகள் வந்தா கூட சமாளிச்சிருவாங்க, வார்த்தையை சமாளிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வார்த்தையை சமாளிப்பாங்க, ஆனா ஒரு சில பேர் எதை சமாளிக்க மாட்டாங்க, வியாதியை இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒவ்வொரு விதமான காரியத்தை, ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கான, நாங்க இதெல்லாம் கெட்டி, பிசாசுக்கு தெரியும் நீங்க எதுல கெட்டி எதுல வீக்குன்னு. உங்க அம்மாவை பத்தி பேசினா நீங்க எமோஷன் ஆயிருவீங்க, அப்பா வீட்டை பத்தி பேசினா உங்களுக்கு டென்ஷன் ஆகும், பிசாசுக்கு தெரியும். அப்ப கரெக்டா கணவன்மார்கள் என்ன பண்ணுவாங்க, கரெக்டா என்ன உன்னை வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லு. இது வரைக்கும் என்ன பேசினாலும் அமைதியா இருந்த நீங்க கரெக்டா அப்பாவை பத்தி, எங்க அப்பாவை பேசாதீங்க, அப்ப எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்ப என்ன, ஸ்பிரிட்டுக்கு நல்லா தெரியுது உங்க வீக்னஸ் பாயிண்ட் எதுன்னு. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போகிறது இல்லை. எனக்கு ஆசை, இந்த வார்த்தை கேட்கும் போதே உங்களுக்குள்ள ஆசை வரும், ஆண்டவரே ஹெவன் எனக்கு எத்தனை ஸ்டார் கொடுக்கும்.